வணக்கம். ஆவாரை பூத்திருக்கச் சாவாரை கண்டதுண்டோ என்று சொல்லுவாங்க. அதாவது காயகற்ப மூலிகையில் உண்டான வந்து இந்த ஆவாரம் பூ. இது இன்றைக்கு டயபெட்டிக்காரருக்கு, மற்றது வேறு பொட்டாஷ் பிரச்சனை இருக்கிறாக்கள், வேறு வேறு நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து கூடுதலாக இருக்கிற ஒரு பூ வந்து ஆவாரம் பூ. இது வந்து இன்றைக்கு தேநீருக்கு பதிலாக வந்து குடிக்கிறதுக்கு நிறைய பேர் பயன்படுத்தினோம். நிறைய இடங்களுக்கு வந்து இது ஏற்றுமதி பொருளாக இருக்குது. காரைநகரில் கிழக்கு, அதாவது களவை பகுதிகள், புதுரோட் பகுதிகளில், வயல் நிலங்கள், தரிசு நிலங்களில் கூடுதலாக வந்து இப்போ பூத்திருக்குது. இதை வந்து பெரிய அளவு இதுக்கான சந்தை வாய்ப்பு வந்து பெரிய அளவில் இருக்குது. இதை காய வைத்து அதை தூளாக்கி பொடி பண்ணி விற்கிறது வந்து நிறைய மார்க்கெட்டில் வந்து பெரிய அளவில் சேல்ஸ் ஆகி கொண்டு இருக்கிற ஒரு பொருள். இதுக்கான சந்தை வாய்ப்பு இருக்குது. இதுக்கு இதை அறிஞ்சு யாராவது இதை ஒரு தொழிலாக செய்யக்கூடிய ஆட்கள் இருந்தால் கார்னரில் வந்து இதுக்கு ஒரு பெரிய ஒரு வருமானத்தை ஈட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு வழியாக இருக்கும். நன்றி.